பொதுவாக சீரியல்கள் என்றாலே வீட்டில் இருக்கும் பெண்கள் தான் பார்ப்பார்கள் என்ற நிலை மாறி இப்போது இணையத்தின் பயன்பாடு காரணமாக செல்லும் இடமெல்லாம் சீரியல் பார்க்க முடிகிறது. தொலைக்காட்சியில் பார்க்காவிட்டால் கூட அடுத்த நாள் செல்போனில் பார்க்கும் வசதி வந்துவிட்டது. அதுபோல சில சேனல்களில் சீரியல் ஒளிபரப்பாக்குவதற்கு முன்பே காலையில் இணையத்தில் சீரியலை பார்க்க முடிகிறது. இப்படி பல வசதிகள் வரும்போது சீரியலை விரும்பி பார்ப்பவர்கள் மட்டுமல்லாமல் அதை ட்ரோல் செய்வதற்காகவும் பலர் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். காரணம், திரைப்படங்களை விட சுவாரஸ்யமான கதைக்களத்திலும் ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸுடன் தொலைக்காட்சி தொடர்கள் உள்ளது. சரி, இந்த ஆண்டு மட்டும் மொத்தம் இருபத்தி எட்டு சீரியல்கள் முடிவடைந்துள்ள நிலையில் அவை எந்தெந்த சீரியல்கள் என்பதை இந்த பதிவில் காண்போம். சன் டிவியில் மட்டும் அதிகபட்சமாக மொத்தம் பத்து சீரியல்களை முடிவுக்கு கொண்டு வந்துவிட்டு புதிய சீரியல்களை இறக்கியுள்ளனர். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் மூன்று வருடங்களாக ஒளிபரப்பாக்கி வந்த தொடர்கள் கூட நிறைவடைந்தது. அந்த வகையில் இந்த ஆண்டு பிரைம் டைமில் ஒளிபரப்பாக்கி வந்த அன்பே வா சீரியல் முடிவுக்கு வந்தது. இதைத் தொடர்ந்து மத்திய நேர தொடரான பிரியமான தோழி, அருவி, மீனா, பூவா தலையா ஆகிய தொடர்கள் அடுத்தடுத்து முடிவடைந்தது. அதேபோல் ஆயிரம் எபிசோட்களை எட்டும் என எதிர்பார்த்த எதிர்நீச்சல் தொடர் இந்த ஆண்டு முடிவுக்கு வந்ததோடு அதன் இரண்டாம் பாகம் இப்போது வேகம் எடுக்க துவங்கியுள்ளது. கடந்த மூன்று ஆண்டுகளுக்கு மேல் ஒளிபரப்பாக்கி வந்த வானத்தை போல சீரியலுக்கு இந்த ஆண்டு எண்டு கார்டு போட்ட சன் டிவி இதைத் தொடர்ந்து இனியா, மிஸ்டர் மனைவி ஆகிய தொடர்களுக்கும் பூசணிக்காய் உடைத்தனர். அந்த வகையில் விஜய் டிவியும் ரசிகர்களின் ஐந்து ஃபேவரட் சீரியலை அடுத்தடுத்து முடிவுக்கு கொண்டு வந்துள்ளது. அதன்படி எஸ் ஏ சி நடித்து வந்த கிழக்கு வாசல் தொடர்ந்து யாரும் எதிர்பாராத நேரத்தில் முடிக்கப்பட்டது. இதைத் தொடர்ந்து தமிழும் சரஸ்வதியும், மோதலும் காதலும், செல்லம்மா, முத்தழகு ஆகிய சீரியல்கள் முடிவடைந்தன. ஜீ தமிழ் தொலைக்காட்சியில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் மட்டும் மொத்தம் எட்டு சீரியல்கள் முடிவடைந்துள்ளது. டிஆர்பி ரேட்டிங் குறைவாக இருந்ததே இதனை சீரியல்கள் அடுத்தடுத்து முடிவுக்கு வர காரணம் என கூறப்படுகிறது. அதன்படி நல்ல தமையந்தி, வித்யா நம்பர் ஒன், அமுதாவும் அன்னலட்சுமியும், மீனாட்சி பொண்ணுங்க, கனா, இந்திரா, சண்டைக்கோழி, சீதாராமன் ஆகிய சீரியல்கள் முடிவுக்கு கொண்டு வந்தனர். அதேபோல் கலைஞர் தொலைக்காட்சியில் பரபரப்பாக ஒளிபரப்பாக்கி வந்த ரஞ்சிதமே, கண்ணெதிரே தோன்றினால், பொன்னி கேர் ஆஃப் ராணி ஆகிய சீரியல்கள் இந்த ஆண்டு முடிவுக்கு வந்தது. இறுதியாக பாலிமர் தொலைக்காட்சியில் ஒளிபரப்பாக்கி வந்த பச்சை புடவைக்காரி என்கிற தொடரும் டிடி தமிழ் தொலைக்காட்சியில் ஒளிபரப்பாக்கி வந்த சந்தியா என்கிற மெகா தொடரும் முடிவுக்கு கொண்டு வந்தனர். மொத்தமாக சன் டிவியில் பத்து சீரியலும், விஜய் டிவியில் ஐந்து, ஜீ தமிழில் எட்டு, கலைஞர் டிவியில் மூன்று, டிடி தமிழ் தொலைக்காட்சியில் ஒன்று மற்றும் பாலிமர் டிவியில் ஒன்று என மொத்தம் இருபத்தி எட்டு சீரியல்கள் இந்த ஆண்டு நிறைவடைந்துள்ளது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.